ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த ராமானுஜர் கோவிந்தரை ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு கொண்டு வர விழைந்தார். தங்கள் இருவரின் தாய் மாமாவும் சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியருமான பெரிய திருமலை நம்பிகளிடம் கோவிந்தரை திருத்தி பணிகொள்ளுமாறு வேண்டினார். திருமலை நம்பிகளுக்கும் அந்த சிந்தனை இருந்ததால் உடனே காளஹஸ்திக்கு சென்றார். அங்கு குளக்கரையில் மலர் பறித்து கொண்டிருந்த கோவிந்தரை கண்ட நம்பிகள் அவரிடம் ஆளவந்தாரின் ஸ்தோத்திர ரத்ன மாலையிலிருந்து ஸ்லோகங்களை எடுத்துச் சொன்னார். ஸ்தோத்திர ஸ்லோகங்கள் எழுதிய ஓலைச்சுவடியை அவர் கண்படும்படி அவர் வழியில் இட்டார். அதை பார்த்த கோவிந்தர், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பொருளை நழுவ விடலாமோ என்றார். நம்பிகள், நாங்கள் எதையும் யாரையும் நழுவ விட மாட்டோம் என்றார். கோவிந்தர் ஒன்றும் பேசாமல் சென்று விட்டார். சில நாட்கள் கழித்து மீண்டும் காளஹஸ்திக்கு செல்ல சீடர்களோடு சென்ற நம்பிகள் கோவிந்தர் வரும் வழியில் ஒரு ஓலைச்சுவடியில் திருவாய்மொழி பாசுரமான தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான்முகனை படைத்த தேவன் எம்பெருமானுக்கு அல்லால் பூவும் பூசணையும் தகுமோ 224 என்றதை எழுதி போட்டார். அதை எடுத்து படித்த கோவிந்தர் அங்கேயே போட்டுவிட்டு சென்று விட்டார். திரும்பி வரும்போது மீண்டும் அதை எடுத்து படித்தார். நின்று சுற்றுமுற்றும் பார்த்தார். சற்று தொலைவில் ஒரு மரத்தடியில் நம்பிகள் காலட்சேபம் செய்து கொண்டிருந்ததை கவனித்தார். மெல்ல அங்கு சென்று பின்னால் நின்று செவிமடுத்தார். மேற்சொன்ன பாசுர வியாக்கியானத்தை கேட்ட கோவிந்தர் ஓடிச் சென்று நம்பிகளின் திருவடிகளில் வீழ்ந்தார். நம்பிகள் அவருக்கு மேலும் வேதம், உபனிஷத், பகவத்கீதை முதலியவற்றிலிருந்து பிரமாணங்களை எடுத்து கூறினார். அவருடன் திருமலைக்கு அழைத்து வந்து பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைத்து தம் சீடராக்கி கொண்டார். திருமலையில் நம்பிகளுடன் இருந்து அவருக்கு எல்லா கைங்கரியங்களும் செய்து வந்தார். உள்ளங்கையில் கொணர்ந்த பானலிங்கம் இன்றும் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் உள்ள பாபஹரீஸ்வரர் கோவிலில் மூலவருக்கு அருகில் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. அந்த ஊரில் எம்பார் சுவாமிக்கும் ஒரு தனி கோவில் உள்ளது. கோவிந்தர் பெரிய திருமலை நம்பிகளிடம் கைங்கரியம் செய்து வந்த காலத்தில் ஒவ்வொரு நாளும் இரவில் ஆச்சாரியாருக்கு படுக்கை விரித்து சரி செய்து வைப்பார். அந்த படுக்கையில் அவரே ஒரு முறை படுத்து புரண்டு எழுவார். ஒரு நாள் இதை பார்த்துவிட்ட ராமானுஜர் திருமலை நம்பிகளிடம் கூற, நம்பிகள் அவரிடம், ஆச்சாரியாருக்கு இட்ட படுக்கையில் அவர் படுத்தது பெரிய அபச்சாரம் அல்லவோ, ஏன் இதை இப்படி செய்தீர் என்று கேட்டார். அதற்கு அவர், அந்த அபச்சாரத்திற்கு தமக்கு நரகம்தான் கிடைக்கும் என்றே தெரிந்திருந்தாலும் படுக்கையில் ஏதாவது ஊசி முள் குப்பை இருந்து அவை ஆச்சாரியார் திருமேனிக்கு வலி ஏற்படுத்துமே என்ற தாம் படுக்கையில் முதலில் படுத்து பார்த்ததாகவும் கூறினார். குருவுக்கு சீடர் தட்சிணை தருவது போல சிறந்த சீடருக்கு குருவும் பரிசு கொடுப்பார் அல்லவா? திருமலை நம்பிகளிடம் ஸ்ரீ ராமாயணத்தை வெகு நன்றாக கற்றுத்தேர்ந்த ராமானுஜரிடம் தாம் அவருக்கு ஏதேனும் பரிசு கொடுக்க விரும்புவதாக கூறினார் நம்பிகள். உடனே ராமானுஜர் கோவிந்தரை தம்முடன் ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றே வேண்டினார்.
அவ்வாறே நம்பிகள் கோவிந்தரை அழைத்து, கோவிந்தரே, நமக்கு எப்படி கைங்கரியம் செய்தீரோ அப்படியே எம்பெருமானாருக்கும் செய்து கொண்டிரும். உம்மை அவருக்கு தானமாக கொடுத்தேன் என்று ராமானுஜரோடு செல்லுமாறு பணித்தார். அங்கிருந்து ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில் காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தனர். கோவிந்தர் எதிலும் ஆர்வமில்லாமல் மேனி இளைத்து சோகத்துடன் இருந்தார். இதை கவனித்த உடையவர் அவரை திருமலை நம்பிகளின் பிரிவு வாட்டுகிறது என்பதை நன்றாக உணர்ந்தார். உடனே அவரை திருமலை சென்று நம்பிகளுடன் சில காலம் இருந்து வருமாறு சொல்லி துணைக்கு இரு சீடர்களையும் அனுப்பி வைத்தார். கோவிந்தர் தாய்ப்பசுவிடம் செல்லும் கன்று போல துரிதமாகச் சென்றார். திருமலை சென்றதும் நம்பிகளின் திருமாளிகை முன்பு தண்டனிட்டு நின்றார். மற்ற இருவரும் சென்று நம்பிகளிடம் கோவிந்தர் வரவை தெரிவித்தனர். உள்ளே இருந்து கோபமாக, அந்த பைத்தியக்காரனை யார் இங்கே வரச் சொன்னது? போகச் சொல்லுங்கள் என்றார். நம்பிகளின் தேவியார், அத்தனை தூரம் வந்திருக்கும் கோவிந்தருக்கு ஏதாவது பிரசாதம் கொடுத்து நல்வார்த்தை கூறி அனுப்பலாமே என்று கூற, நம்பிகள், தானம் கொடுத்த மாட்டுக்கு புல்லிடுவார் உண்டோ? யாரிடம் கொடுத்தோமோ அவரே பராமரிக்கட்டும். கொடுத்ததை திரும்பி பெறும் வழக்கம் ஸ்ரீ வைஷ்ணவரிடம் கிடையாது என்றார். இதை கேட்டு புரிந்து கொண்ட கோவிந்தர் மீண்டும் ஒரு முறை திருமாளிகை வாசலில் தண்டனிட்டுவிட்டு உடனே திரும்பினார். காஞ்சி வந்து எம்பெருமானிடம் நடந்ததை கூறினார். உடையவர் திருமலை நம்பிகளின் மேதா விலாசத்தையும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆதார ஞானத்தை எடுத்து காட்டியதையும் உகந்து கோவிந்தரை கண்குளிர கடாட்சித்து அவருக்கு எல்லாமுமாக இருந்து நன்றாக திருத்தி பணி கொண்டார்.